ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் சார்பாக thalapathy புதுசாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு தினம் போல. ஸோ இது சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காருன்னா, சர்வதேச அளவில் பெண்களோட முன்னேற்றம் முன்பை விட நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியாவே இருக்கு. பெண் விடுதலை பேசும் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ நீதித்துறையின் துணையோடு ஆட்சியாளர்கள் அதை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும். அண்ட் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு அரசு தனி இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு யோசனை தெரிவித்துள்ளது. ஸோ அதற்கு மதிப்பளித்து தமிழக அரசு இணையதளத்தை உருவாக்கி பெண்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். ஸோ அதை இந்த ஒரு தினத்துல நான் வலியுறுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இமீடியட்டா அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த மாதிரி துயர சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அண்ட் அது நடக்கிறப்ப மட்டும் அது ரொம்ப பரபரப்பா பேசப்படும். அதுக்கப்புறம் வேற நியூஸ் வந்ததும் அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதனால அரசு சார்பாக இந்த மாதிரி ஒரு தனி வெப்சைட் ஐடியா நல்லா தான் இருக்கு. அதை ப்ராப்பரா இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் thalapathy இப்போ இதை அட்ரஸ் பண்ணிருக்கிறப்போ இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருள் ஆகும். ஸோ அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.